வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
பொருள் மாநிலமாக தமிழ்நாடே மாறி போச்சு. காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் மாநிலம் தழுவிய மனித சங்கிலி போராட்டம் நடக்கிறது. விழுப்புரம் புதுச்சேரி சாலையில் நடைபெற்ற மனித சங்கிலியில் முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் கலந்து கொண்டார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
டெய்லி சாராயம் விடும். ஆனா என்ன பண்ண, மாசத்துக்கு ரெண்டு சாராய கேஸ் கணக்கு கொடுப்பாங்க. அவர் ரெண்டு கார் ரெண்டு பேரும் புடிச்சிட்டாருங்க, சாராயம் நின்றுமா? அவர் காலைல பிடிப்பாங்க, சாயந்தரம் வெளில வந்து நைட்டே சாராயம் விற்பார். அதே மாதிரிதான் இப்ப மத்திய என்சிபி, நெர்கோட்டிக் கண்ட்ரோல் பியூரோ, அந்த போதை தடுப்பு பிரிவு இந்த வழக்கை கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறது. இதில் சம்பந்தப்பட்டவர்கள், தொடர்புடையவர்கள் அனைவரையும் விசாரிக்க போவதாக சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு முந்தி இவர்கள் இந்த நடவடிக்கைகளை, ஆகவே இந்த அரசின் மீது, அரசு நிர்வாகத்தின் மீது, அதிகாரத்திலே யாரெல்லாம் அந்த ஜாபர் சாதிக்கும் தொடர்பு இருந்தார்களோ, குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள், அவர்களை கண்டிப்பாக விசாரிக்கப்பட வேண்டும்.
தமிழகத்தில் போதைப்பொருள் பயன்பாட்டை கட்டுக்குள் கொண்டுவர வலியுறுத்தி மதுரையில் அதிமுகவினரின் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்டு சந்திப்பில் இருந்து ஜான்சி ராணி பூங்கா வரை மனித சங்கிலி நடந்தது. முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜு தலைமை வகித்தார். போராட்டத்தில் திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
டூ ஜி அலைக்கற்றை ஊழலில் தமிழனுடைய மானம் கலங்கப்பட்டது. அதுக்கடுத்து இப்பொழுது நம்முடைய மானம் கலங்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்படி தமிழனுடைய மானம் காக்கப்பட வேண்டுமானால், நம்முடைய உரிமை மீட்டெடுக்க வேண்டுமானால், தமிழ்நாடு அமைதி பூங்காக இருக்க வேண்டுமானால் இந்த திமுக அரசை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும்.
லோக்சபா தேர்தலில் அதிக இடங்களை வென்று மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி வரவேண்டும் என வேலூர் கோட்டை ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் கோயிலில் இந்து மக்கள் கட்சி சார்பில் சிறப்பு பூஜை நடந்தது. இதில் அக்கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் சிவசெங்கோல் கொண்டு வந்து வழிபாடு நடத்தினார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார்.
சிவன் கழல்கள் வெல்கவே, நந்தி தேவர் வெல்கவே, நடராஜர் வெல்கவே, நாடாளுமன்றம் வெல்கவே, சிவ செங்கோல் வெல்கவே, நரேந்திர மோடி வெல்கவே. ஆட்சி அதிகாரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வைத்துக் கொண்டு இங்கே தமிழகத்திலே ஒரு நேர்மையான தேர்தலை நடத்துவது கஷ்டம். எனவே நம்முடைய மேதக ஆளுநர் அவர்கள் இந்த தமிழகத்திலே இந்த ஆட்சியை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும். இந்த ஆட்சி என்ன பண்ணணும்? சஸ்பெண்ட் பண்ணணும். இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னா, இந்த தமிழ்நாட்டுல நியாயமான முறையில தேர்தல் நடக்கணும்னா திமுக ஆட்சியை சஸ்பெண்ட் பண்ணணும். நான் ஒரு கோடி ரூபாய் பரிசு இந்து மக்கள் கட்சி சார்பில் அறிவிக்கிறேன்.
இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தினால் ஏதாவது இந்திய முஸ்லீம்கள், தமிழகத்து முஸ்லீம்கள் ஒருவருடைய குடியுரிமையாவது பறிக்கப்பட்டிருக்கா? இது எப்படி குடியுரிமை கொடுக்க வேண்டும் என்பதை பேசக்கூடிய சட்டம். இதுல குடியுரிமை பறிப்பு சட்டம் அல்ல, இது குடியுரிமை கொடுக்கிற சட்டம். வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு அப்பாவி இஸ்லாமியர்களை ஏமாற்றுவதற்காக இந்த திட்டத்தை செய்கிறார்கள்.
காஞ்சிபுரம் மாவட்டம் குணகரம்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட எட்டிக்குட்டிமேடு கிராமத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசிக்கின்றனர். இங்கு ஊராட்சி சார்பில் வழங்கப்படும் குடிநீர் சுகாதாரமற்ற முறையில் உள்ளது. தெருக்குழாய்களில் வரும் தண்ணீர் வண்டல் மண் கலந்து கலர் கலராக வருகிறது. சுகாதாரமான குடிநீர் தேடி கிராம மக்கள் மூன்று கிலோமீட்டர் தூரம் வெயிலில் நடந்து செல்கின்றனர். எனவே சுகாதாரமான குடிநீர் விநியோகம் செய்ய ஊராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினர்.
மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி வர வேண்டும் என்பதற்காக வேலூர் கோட்டை ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் கோயிலில் இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் சிவசெங்கோல் கொண்டு வந்து வழிபாடு நடத்தினார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
புதுசா கட்சி ஆரம்பிச்சாரு ஜோசப் விஜய். அவர் என்னங்கிறாருன்னா, இந்த குடியுரிமை சட்டம் வந்து மத பிரச்சனையை உருவாக்கும், இதை வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த சட்டத்தை தமிழ்நாட்டில் அமல்படுத்த விடக்கூடாது. அரசியல் அடிப்படை அறிவு கூட இல்லாம பேசுறாங்க. மத்திய அரசாங்கம் நாடாளுமன்றத்துல அதே நேரத்துல ராஜ்யசபையில ரெண்டு இடத்துலயும் நிறைவேற்றி அது இன்னைக்கு அமலுக்கு வந்திருக்கு. அதை எப்படி ஒரு மாநில அரசு அதை எப்படி தடுத்து நிறுத்த முடியும்? ஒரு அரசியல் அடிப்படை அறிவு இல்லாம பேசுறாங்க. இது யாராவது சொல்ல முடியுமா? விஜய்க்கு யார் போய் இதை எடுத்து சொல்றது? இந்த விஜய் கட்சி நாம கூட அவர் வந்து லஞ்ச ஊழலை ஒழிப்பாரு, ஒரு நேர்மையான தூய்மையான அரசியலை முன்னெடுப்பாருன்னு அவர் கட்சி ஆரம்பிச்சோன்னு வாழ்த்து தெரிவிச்சோம், இளைஞர்களுக்கு நல்ல வழி காட்டுவாருன்னு. ஆனா அந்த வெற்றி தமிழ் கழகமா அவங்க கட்சி பேர் என்ன? வெற்றி தமிழக தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்கிறார். இந்த தமிழகர்கள் எல்லாம் நிறைய பேர் அவருடைய ரசிகர்களா இருக்கிறாங்க. இந்த தமிழர்களை எல்லாம் அவர் வந்து இப்ப நிறைய உறுப்பினரா ஆக்கிட்டு இருக்காங்க இளைஞர்களை. அவங்களுக்கெல்லாம் நல்ல புத்தி சொல்லி கொடுக்காம இவர் வந்து அவர்களை எல்லாம் கிறிஸ்தவராக மாற்றுவதற்கு ஏற்கனவே அவருடைய பிகில் படத்துல அவருடைய பட டிக்கெட் வேணும்னா அவர் வந்து என்னன்னாருன்னா பிகில் செட்டு வாங்கணும்னு அவர் சிலுவை மாலையும் கொடுத்தார். நாங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு அப்புறம் அது வாபஸ் வாங்கினார்.
ஆகவே இந்த தமிழக வெற்றி கழகம்ங்கிற அந்த அமைப்பையும் இன்னைக்கு மோசடி மதமாற்ற கும்பல் தான் வழி நடத்துது போல் இருக்குது. இந்த கிறிஸ்தவ மாஃபியாக்கள் தான் வழி நடத்துது போல் இருக்கு. இந்த தமிழக வெற்றி கழகத்துல எல்லாம் உறுப்பினரா இணைகிறாங்கல்ல இந்துக்கள், தமிழர்கள், அவங்க எல்லாம் யோசிக்கணும். இந்த குடியுரிமை சட்டத்தை இதை ஏன் எதிர்க்கணும்? நீ கட்சி ஆரம்பிச்சு இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் தேர்தலுக்கே வரப்போற. இப்போ உனக்கு என்ன அவசியம்? கிறிஸ்தவ நிறுவனங்கள் இந்த விஜய்க்கு பின்னாடி நின்று கொண்டு இந்த தமிழர்களை ஏமாத்தக்கூடிய வேலையை செய்யறாங்க. இது சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். அவருடைய அறிக்கையை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
கோவை கிருஷ்ணா கல்லூரி சார்பில் நடக்கும் கோவை டைஸ் விளையாட்டு விழாவின் ஒரு பகுதியாக மாணவர்களுக்கான கிரிக்கெட் போட்டி கிருஷ்ணா தொழில்நுட்ப கல்லூரி, ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் கல்லூரி மற்றும் சிஐடி கல்லூரி மைதானங்களில் நடக்கிறது. இதில் இருபத்தி ஒரு கல்லூரி அணிகள் பங்கேற்றன. வட்டமலைப்பாளையம் ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற இரண்டாம் சுற்றுப் போட்டியில் பி ஏ இன்ஜினியரிங் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் K G I S L கல்லூரி அணிகள் மோதின. டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த பி ஏ கல்லூரி அணி இருபது ஓவர்களில் நான்கு விக்கெட் இழப்புக்கு நூற்றி இருபத்தி எட்டு ரன்கள் சேர்த்தது. அணிக்காக பவித்ரன் ஐம்பத்தி ஆறு ரன்கள் எடுத்து விளாசினார். சிவகுரு ஈஸ்வர் முப்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்தார். வெற்றிக்கு நூற்றி இருபத்தி ஒன்பது ரன்கள் தேவை என்ற இலக்குடன் களம் இறங்கிய கேஜி கல்லூரி அணி பத்தொன்பது புள்ளி ஐந்து ஓவர்களில் ஏழு விக்கெட் இழந்து நூற்றி இருபத்தி ஒன்பது ரன் எடுத்து வெற்றி பெற்றது. அணிக்காக சம்ரித் முப்பது ரன்கள் எடுத்து நிதானமாக விளையாடினார். பி ஏ கல்லூரியின் சிவகுரு ஈஸ்வர் மூன்று விக்கெட் வீழ்த்தி அசத்தினார். கேஜி கல்லூரி அணி மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறியது.